ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா என்ன ஐயா மூலிகை இது?
நான் வந்து சிறுவில்லிபுத்தூர்லேருந்து சித்த வைத்தியர் ஆனந்த் பேசுகிறேன்.
சொல்லுங்க ஐயா.
என்னுடைய கையில் இருக்கிறது வந்து கீழால் நெல்லி.
கீழ்வாய் நெல்லி.
ஆமாம், இந்த இலைக்கு கீழே நெல்லிக்காய் மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக இருக்கும்.
கீ கீழ நெல்லி. ம்.
அதனால் இதுக்கு பேர் கீழாய் நெல்லி. இதை வந்து சித்தர்கள் கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு, மஞ்சக்காமாலைக்கு இதை ஒரு மிகச்சிறந்த மருத்துவமாக சொல்கிறாங்க. இதை
இது எப்படி இந்த மஞ்சக்காமாலை வந்துருச்சு, இல்லை கல்லீரல் பிரச்சனை இருக்குது, இல்லை கல்லீரலை வந்து டீடாக்ஸ் பண்ணணும்னா எப்படி சாப்பிடணும் ஐயா?
ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு இதை காலையில் அரைச்சி மோரில் கரைச்சி ஒரு பதினோரு நாள் குடித்தாங்க அப்படின்னா மஞ்சள் காமாலை சரியாயிரும்.
ம்.
கல்லீரல் வலுவடையணும், ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா மாதத்தில் ஒரு மூன்று நாட்கள் இதை வந்து மோரில் கரைச்சி அந்த நெல்லிக்காய் அளவு சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு மஞ்சள் காமாலை, கல்லீரல் சார்ந்த பிரச்சனை வராது.
ம்.
இதில் ஒரு சிறப்பான ஒரு மருத்துவமும் சொல்லிடுறோம்.
சொல்லுங்க ஐயா.
இந்த வேர், இந்த கீழாநெல்லியோட வேரை வந்து எட்டு மாத நிறை மாத கர்ப்பிணி இந்த மாதிரி வளையம் மாதிரி செஞ்சு, அவங்க ஏற்கனவே காலில் மிஞ்சி போட்டிருப்பாங்க.
ம். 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 ம்.
அந்த மிஞ்சியோட இதையும் நூலில் கட்டி அந்த மிஞ்சியோட சேர்த்து கட்டி வளையம் மாதிரி காலில் விரலில் போட்டிருந்தாங்க அப்படின்னா ரெண்டு கால்லையும் போட்டுக்கலாம்.
ம். ம். ம்.
கண்டிப்பாக சுகப்பிரசவம் அவங்களுக்கு கிடைக்கும்.
ஓ, அற்புதமான தகவலுங்க.
இதை வந்து சித்தர்கள் சொன்னது தான், நாங்கள்லாம் கண்டுபிடிக்கலை.
ம். ம்.
நிறையா பேருக்கு நாங்கள் கொடுத்து இது அனுபவமாகவே பார்த்துருக்குறோம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றியா, நன்றி.